மகாதேவா, ருத்ரா, உமாபதியே, பரம்பொருளே, நமோ நமக. சிவசம்போ சிவசம்போ தத்புருஷாய நமோ நமக. சித்தம் கலங்க உள்ளம் துடிக்க வாய்விட்டு சிவனை துதித்துக் கொண்டிருந்தார்கள் தேவர்கள். அவர்களுடன் வந்த இந்திரனும் பிரம்மதேவனும் சற்று தள்ளி நின்று கொண்டு இரு கைகளையும் தலைக்கு மேலே குவித்து வணங்கியபடி கைலை மலையின் உச்சியில் சிவ தரிசனத்துக்காக காத்திருந்தார்கள். ஆங்காங்கே வெண்பனி குவியலில் அமர்ந்து கொண்டு கடுங்குளிரையும் பொருட்படுத்தாமல் சில சித்தர்கள் பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்துக் கொண்டு ஆழ்ந்த தியான நிலையில் இருந்தார்கள். தேவர்களின் அபயக்குரல் அவர்களை சிறிதும் பாதிக்கவில்லை. தேவேந்திரனுக்கு அவருடைய கவலை கோபமாக மாறத் தொடங்கி வெகு நேரமாகிவிட்டது. மெதுவாக தன் சிரத்திற்கு மேல் குவித்திருந்த இரண்டு கைகளையும் கீழே இறக்கினார். சலிப்புடன் சென்று ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு தன் முன் நெடுந்தொலைவில் தெரியும் சூரிய ஒளியை கண் சிமிட்டாமல் பார்க்க ஆரம்பித்தார். தேவேந்திரனின் செயலைக் கண்டு ஆச்சரியமுற்ற பிரம்மா அவருக்கு அருகில் வந்தார். தேவேந்திரா, சிவபெருமான் எந்த நொடி வேண்டுமானாலும் தரிசனம் தரும் சமயம் இது. இப்போது போய் இப்படி ஓரமாக அமர்ந்தால் தகுமா? எழுந்திரு. அவருடைய முகத்தை சலிப்பாக பார்த்த தேவேந்திரன், எத்தனை நாளிகை அபயம் வேண்டி நிற்கின்றோம் என்பதை அவர் உணர்ந்தால் கண்டிப்பாக இப்படி நான் அமர்வதை பொருட்படுத்த மாட்டார். அதுவுமின்றி போரில் தோற்கும் நிலையில் இருக்கும் நாம் விரைவாக அவருடைய பூதகணங்களை உதவிக்கு அழைத்துச் சென்றால் அங்கு குற்றுயிராக போராடி கொண்டிருக்கும் எஞ்சிய தேவர்களையாவது காப்பாற்றலாம். இந்த நந்திதேவர் தகவல் சொல்கிறேன் பேர்வழி என்று போனவர் அங்கு என்ன செய்கிறார் என்று தெரியவில்லை. தேவேந்திரனின் கவலை பிரம்மாவிற்கு நன்றாக புரிந்தது. தேவாசுர போரில் கிட்டத்தட்ட தோற்கும் நிலையில் இருந்தார்கள் தேவர்கள். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையிலான போர் உக்கிரமாக சுமேரு மலையில் நடந்து கொண்டிருந்தது. சுமேரு மலையின் கட்டுப்பாட்டை தேவர்கள் இழந்துவிட்டால் வெகு விரைவில் அசுரர்கள் இந்திரலோகத்தை அடைந்து விடுவார்கள். இம்முறை அசுரர்களின் பலம் சற்று ஓங்கியே இருந்தது. அசுர குருவான சுக்கராச்சாரியாரின் உதவியால் புது புது சக்திகளுடனும் யுக்திகளுடனும் படையெடுத்து வந்திருந்தனர். போர் ஆரம்பித்த ஒரு சில நாளிகையிலேயே தோல்வியின் வாசல் வெகு அருகாமையில் உள்ளதை தேவர்கள் உணர்ந்து கொண்டனர். செய்வதறியாமல் தவித்த தேவேந்திரன் நேராக வைகுண்டத்திற்கு மகாவிஷ்ணுவின் உதவியை நாடிச் சென்றார். ஆனால் அங்கு வைகுண்டத்தின் காவலர்களான ஜெய விஜயர்களால் காரணமின்றி தடுத்து நிறுத்தப்பட்டார். காலமும் நேரமும் குறைவாக இருப்பதை உணர்ந்த தேவேந்திரன் நேராக பிரம்மனிடம் சென்று முறையிட்டார். பிரம்மாவோ கன நேரமும் தாமதிக்காமல் தேவேந்திரனையும் அவருடன் வந்தவர்களையும் கைலாயத்திற்கு அழைத்து வந்து விட்டார். அதற்கு காரணம், சுக்கிராச்சாரியார் சிவனின் மீது பெரும் பக்தி கொண்டிருப்பவர். எனவே சிவன் தலையிட்டால் இரு பக்கமும் சமாதானமாக போர் முடிவதற்கு நிறைய வாய்ப்பிருந்தது. ஆனால் இங்கு வெகு நேரமாக காத்து கொண்டிருப்பதால் இந்திரனுக்கு மனசஞ்சலம் உண்டாவதையும் அவர் கவனித்துக் கொண்டுதான் இருந்தார். பிறரிடம் உதவி வேண்டி நிற்பவர்களுக்கு பொறுமை மிக அவசியம் என்பது பிரம்மாவிற்கு நன்கு புரியும்.
ஏனென்றால் சர்வமும் அறிந்த அந்த ஈசனுக்கு தேவர்களும் மற்ற ஜீவராசிகளும் சமமானவர்களே. அவரின் தற்போதைய சிந்தனையும் செயலும் எங்கனம் உள்ளது என்பதை யார் அறிவார் என்று நினைத்து கொண்டார் பிரம்மா. பிரம்மா இவ்வாறு சிந்தனை செய்து கொண்டிருக்கும் போது திடீரென்று சிவபூத கண வாத்தியங்கள் ஒலிக்க ஆரம்பித்தன. பஞ்சாட்சர மந்திரங்கள் விண்ணை எட்டும் அளவிற்கு முழங்கத் தொடங்கின. சிவனும் பார்வதியும் குடும்ப சகிதமாக இருக்கும் இடத்தின் மாயத்திரை விலகியது. அங்கு கருகிய புல்லும் உயிர்த்தெழும் வல்லமை கொண்ட அழகிய புன்னகையுடன் பார்வதி தேவி தன் பிள்ளைகளான விநாயகர் மற்றும் முருகனுடன் எழுந்தருளினாள். தாயே ஜெகன்மாதா அபயம் என்றபடி அனைத்து தேவர்களும் மாமுனிவர்களும் சித்த புருஷர்களும் கைகளை உயரத் தூக்கி வணங்கினர். தேவேந்திரன் பார்வதியை பார்த்து, தாயே, சிவபெருமானிடம் உதவி வேண்டி வந்தோம் என்றார். பார்வதி தேவி புன்னகைத்து கொண்டே, உங்கள் துயர் துடைக்க நம் சிவபெருமான் நந்தியுடன் கிளம்பிச் சென்று வெகு நாழிகையாகிவிட்டது என்றாள். இது எப்பொழுது நடந்தது என்று அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் கலந்த முகத்துடன் விழித்த தேவேந்திரனை பார்த்து, ஐயன் நந்திக்காக மட்டுமே காத்திருந்தார், நந்தி சொல்லும் தகவலுக்காக அல்ல. திரிசூலம் சகிதமாக இந்நேரம் அசுரர்களை வதம் செய்ய ஆரம்பித்திருப்பார் என்று நினைக்கிறேன் என்றாள். அப்போது அபயம் வேண்டி வந்தவர்களை பார்த்து அனுகிரகிக்காமல் நந்தியுடன் அவசரமாக ஓடுவது எதற்காக? தன் இயலாமை வெளியில் தெரியக்கூடாது என்பதற்காகவா? இந்த பித்தனிடம் உதவி கேட்கவா நீங்கள் அனைவரும் வந்தீர்கள் என்ற அசுரத்தனமான குரல் பிரம்மதேவனின் பின்புறம் இருந்து கேட்டது. இந்த குரல் அங்கிருந்த அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இதை கேட்ட பார்வதியின் முகத்தில் புன்னகை மறைந்து சினத்தின் ரேகைகள் படர ஆரம்பித்தன. அதே நேரம் சுமேரு மலையை தன் வசப்படுத்திக் கொண்ட அசுரர்கள் அங்கிருந்து இந்திரலோகத்தை நோக்கி தனித்தனி குழுக்களாகச் செல்லத் துவங்கினார்கள். அப்போது நந்தி முழங்கிய சங்கு சப்தம் எட்டு திக்கும் ஒலிக்கத் தொடங்கியது. ஒளி வந்த திசையை நோக்கி சில அசுரகணங்கள் கோபத்துடன் ஓடி வந்தன. நந்திக்கு பின்புறமிருந்து முன்புறமாக புன்னகைத்தபடி வந்தார் சிவபெருமான். திரித்த சடையும் அந்த சடைக்கு மேல் நீர்வடிவில் கங்கையும் அதே சடையில் சூரிய பிறையும் அழகிய மூன்று கண்களை கொண்ட முகமும் சுடுகாட்டு சாம்பலை பூசிய நெற்றியும் சலனமில்லாத சிரிப்பும் கருங்கல்லால் செதுக்கப்பட்ட சிற்பம் போன்ற ஆஜானுபாகுவான உடலும் அதன் மீது உடுத்திய புலித்தோலும் கழுத்தில் உயிர்ப்புடன் இருக்கும் நாகமும் அதனுடன் ருத்ராட்சை மாலையும் நீலமும் கருமையும் கலந்த ஒளிமிகுந்த அவரது உடலின் நிறமும் அவரை தாக்க ஓடி வந்த சில அசுரர்களை கலக்கமடையச் செய்தது. சில அசுரர்கள் சிவபெருமானின் திருவுருவத்தை பார்த்து ரசித்துக் கொண்டே மெய்மறந்து நின்றனர். ஆனாலும் கடமையே கண்ணாக இருந்த சில அசுரர்கள் சக்தி வாய்ந்த ஆயுதங்களுடன் அவர் மீது பாய்ந்தனர். அப்போது சிவபெருமான் புன் சிரிப்புடன் தன் கையில் இருக்கும் திரிசூலத்தை சற்று இறுக்கமாக பிடித்தார்.
சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, ஆடிய பாதனே அம்பலவாணனே என்ற நந்தனாரின் பாடல் சந்தீப் நாராயணனின் குரலில் டிவியில் ஓடிக்கொண்டிருந்தது. என்னங்க பிரகதீஷை எழுப்புங்க, இந்த வாரம் பூரா நைட் ஷிஃப்ட்னு சொல்லிட்டு காலையில ஒன்பது மணிக்கு ஆபீஸ்ல இருந்து வந்து படுக்கிறான். மணி இப்ப நாலு ஆகுது. எழுந்து வந்து கொஞ்சமாவது சாப்பிட சொல்லுங்க. அப்புறம் திரும்ப ஏழு மணிக்கு அவனும் ஜானும் கிளம்பி போயிடுவானுங்க என்று புலம்பிய தங்கத்தின் குரலை கேட்டு சோஃபாவிலிருந்து எழுந்து மாடியில் இருக்கும் அறைக்குச் செல்ல படிகளில் ஏறினார் பசுபதி. மாடிக்குச் செல்லும் படிகளில் மறைவாக அமர்ந்து மொபைல் போனில் எதையோ பார்த்து கொண்டிருந்தான் சுகேஷ். பசுபதி படிகளில் ஏறி வருவதை பார்த்தவுடன் அவன் உடலில் ஒருவித அதிர்வு தெரிந்தது. அவனுடைய கை விரல்கள் அவசர அவசரமாக மொபைல் போனில் எதையோ தட்டியது. இதை பார்த்த பசுபதி சிரித்து கொண்டே, டாய் திருடா, என்ன பண்ணுற என்றார். அவரை பார்த்து சலிப்பாக, படிச்சுக்கிட்டு தான்ப்பா இருக்கேன் என்றான் சுகேஷ். மேற்கொண்டு கேட்டால் புக்கில் இருந்து அனைத்து கேள்விகளும் வருவதில்லை, அதனால் மொபைல் மூலமாக தேடி தேடி விவரங்களை சேகரித்து படிக்கிறேன் என்பான் என நினைத்து கொண்டு வேறு எதுவும் பேசாமல் அவனை கடந்து மாடியிலிருந்த அறைக்கு போனார். மாடியில் இருந்த ஒரு பெரிய கட்டிலில் பிரகதீஷின் நண்பன் ஜான் போர்வையால் தன் உடலை முழுவதுமாக மூடியபடி உறங்கிக் கொண்டிருந்தான். அவனுக்கு அருகில் பிரகதீஷ் இல்லாததால் அவனை தேடியபடி அந்த அறைக்கு வெளியில் இருந்த பால்கனிக்கு போனார். அங்கு பிரகதீஷ் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தான். பசுபதி அவருடைய வீட்டிற்கு அருகிலேயே இருக்கும் ஒரு பெட்ரோல் பங்கில் கேஷியராக பணிபுரிகிறார். அவருக்கு வயது அறுபத்தி இரண்டு. அவருடைய மனைவியின் பெயர் தங்கம். பசுபதி தங்கம் தம்பதியினருக்கு இரண்டு மகன்கள். பெரியவன் பிரகதீஷிற்கு வயது இருபத்தி ஐந்து ஆகிறது. கணினி பிரிவில் இன்ஜினியரிங் முடித்து சென்னை ஓஎம்ஆர் ரோட்டில் இருந்த லைனிங் இன்ஃபோடெக் என்ற நிறுவனத்தில் பொறியியல் வல்லுநராக பணிபுரிந்து கொண்டிருந்தான். இரண்டாவது மகன் சுகேஷிற்கு வயது பதினைந்து ஆகிறது. பத்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். பசுபதி பிரகதீஷை பார்த்து, டேய் போதுண்டா, சீக்கிரம் குளிச்சுட்டு சாப்பிடவா, உங்க அம்மா காத்துக்கிட்டு இருக்கா பாரு என்றவரின் குரலை கேட்டு திரும்பி பார்த்தான். இதோப்பா ஒரு இருபது நிமிஷத்துல வந்துடுறேன் என்றான். அறைக்கு வெளியில் வந்து படிகளில் இறங்கப் போனவர் கீழே சுகேஷின் மொபைல் போனில் தெரிந்த நடிகையின் போட்டோவை பார்த்து, இதெல்லாமா பரீட்சையில கேட்கறாங்க என்றபடி அவனுடைய தலையில் சற்று வேகமாக தட்டிவிட்டு இறங்கி போய்விட்டார். அடுத்த அரை மணி நேரத்தில் குளித்து முடித்து கீழே வந்தார்கள் பிரகதீஷும் ஜானும். டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தவர்களை பார்த்து, டே ஜானு, இன்னைக்கு முட்டை அப்புறம் வேற அசைவம் எதுவும் சாப்பிடாதீங்கடா என்றாள் தங்கம். ஏம்மா? இன்னைக்கு சிவராத்திரி, அதனால ராத்திரி ஏதாவது பழம் மட்டும் சாப்பிடுங்க. அதற்கு ஜான் சிரித்து கொண்டே, அது அந்த மீரா தான் முடிவு பண்ணணும் என்றான். சட்டென்று அவனை நிமிர்ந்து பார்த்த பிரகதீஷ், வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடா என்பதைப் போல பார்வையாலேயே முறைத்தான். யாருடா அது மீரா, அவ ஏன் நீங்க சாப்பிட்றத முடிவு பண்ணணும் என்ற தங்கத்தை பார்த்து, அட, அது எங்க கூட வேலை செய்யற பொண்ணுமா, வேலை அதிகமா இருந்தா சட்டுன்னு போய் எங்க ஃபுட் கோர்ட்ல என்ன கண்ணுல படுதோ அதை எங்க எல்லாருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுவா. இவன் சும்மா ஏதாவது உளறுவான் என்றான் பிரகதீஷ். அவன் கூறியதை நம்பாமல் ஜான் பக்கம் திரும்பி, டே ஜானு, உன்னை வீட்டுக்குள்ள விட்ட மாதிரி ஏதாவது மீரா இல்ல ஜாஸ்மின்னு கிறிஸ்டியன் பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்து நிக்க போறான், அப்புறம் உன்னதான் உதைப்பேன் என்றாள் தங்கம். உடனே ஜான், அது கிறிஸ்டியன் பொண்ணு இல்லம்மா, அவ பேரு மீரா மைமுனா, முஸ்லீம் பொண்ணு. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்க குடும்பமே தலைகீழா நின்னாலும் அந்த பொண்ணு இங்க வரமாட்டா என்ற ஜானை கோபமாக பார்த்தான் பிரகதீஷ்.